அன்பு தமிழ் உறவுகளுக்கு திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள துறவு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். துறவு என்பதற்கு ஆசையை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை காண்போம். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். இதற்கான பொருளினை இப்போது காண்போம். ஆசையை நீக்கிய பற்றற்ற தன்மையை மறு பிறப்பு நிலையை முறிக்கும். மாறாக ஆசையோடு நாம் இருந்தால் மீண்டும் பிறப்பெய்தி துன்ப நிலைக்கு ஆளாக நேரிடும். மீண்டும் பொருள், ஆசையை நீக்கிய பற்றற்ற தன்மையே மறு பிறப்பு நிலையை முறிக்கும். அவ்வாறு இல்லாமல் நாம் ஆசையோடு இருந்தால் மீண்டும் பிறப்பெய்தி துன்ப நிலைக்கு ஆளாக நேரிடும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். ஆம் தோழர்களே, ஆசையை நீக்கினால் இன்பத்தோடு இவ்வுலகில் வாழலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.